நேர்மையான IAS அதிகாரிகளை உருவாக்க வேண்டும். தூய்மை, அறம் சார்ந்த வாழ்க்கை, இந்த டெமோக்ரஸியினுடைய பில்லர் ஆஃப் the democracy. ஒவ்வொரு துறையும் தூய்மையாக இருக்க வேண்டும். லெஜிஸ்லேச்சர், அதற்கு நான் உதாரணமாக இருந்தேன். எக்ஸிக்யூட்டிவ், இன்றைக்கு இத்தனை ஆயிரம் பேர்களை உருவாக்கி அவர்களை இந்த ஜனநாயகத்தில் நேர்மையாளர்களாக, தூய்மையாளர்களாக, சேவையாளர்களாக அறிமுகப்படுத்தி அறிவுரை சொல்லி இன்றைக்கு அவர்களை பணியில் அமர வைத்து அந்த லட்சியங்களை நிறைவேற்றி இருக்கிறேன். நீதித்துறையில் ஏறத்தாழ 260 பேர்களுக்கு மேல் நீதித்துறையில் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்த ஊடகத்துறையிலே கூட நேற்றுக்கு முதல் நாள் என்னை பேட்டி எடுக்க வந்த ஒரு பேட்டியாளர் சொன்னார், நான் உங்களுடைய மனிதநேயத்தில் படித்தவன் என்று சொன்னார். எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஆக இப்படி இந்த ஜனநாயகத்தின் தூண்களுக்கு ஆணிவேராக இருக்கின்ற சேவையை பிரதானப்படுத்தி என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்து கொண்டிருந்தால் இந்த கட்சிக்காக பல்வேறு தியாகங்களை செய்தவன். எத்தனை வழக்கு தெரியுமா என் மீது? 17 வழக்குகள். அதில் முதல் வழக்கு என்ன தெரியுமா? இப்போ பார்த்தீங்கல்ல அந்த விளம்பரம், அம்மா வந்து பாராட்டினாங்கல்ல, அன்றைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு எலும்பிச்சம்பழ மாலை அணிவித்ததற்காக என் மீது கொலை முயற்சி வழக்கு. அதில் எனக்கு 9 மாத கால தண்டனை. அதிலே இருந்து விடுதலை பெற்றதற்காக இந்த பாராட்டு பொதுக்கூட்டம். இப்படி ஒரு அரசியல் இயக்கத்திற்காக இளமை பருவத்திலிருந்து இன்று வரை அந்த லட்சியத்தை, கொள்கையை அறம் சார்ந்த வழியில் செயல்படுத்தி வருகின்ற நான், இந்த கட்சி காப்பாற்றப்பட வேண்டும். இந்த கட்சி தொண்டர்களால் உருவாக்கப்பட்டது. பொதுமக்களும் தொண்டர்களும் சேர்ந்து உருவாக்கிய இந்த இயக்கம் இன்றைக்கு யாரோ சில சுயநலவாதிகளால் சீரழிந்து விடக்கூடாது. அதற்காகத்தான் இந்த வேண்டுகோள்.